கோவிந்த் என்கிற இளைஞன் செஞ்சிக்கோட்டையை பார்த்துவிட்டு வரலாம் என்று தனியாக கிளம்பினான். திண்டிவனத்தில் இறங்கி செஞ்சிக்கு போகும் பாதையில் தெரிந்த இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே கால்நடையாகவே நடந்து சென்று கொண்டிருந்தான். தூரத்தில் செஞ்சிமலை தெரிந்தது. அதன் தோற்றத்தைக் கண்டு மயங்கியவனாக போய்க்கொண்டே இருந்தான். கொஞ்ச தூரத்தில் தெரிந்த ஒரு பெரிய உருவம் அவன் ஆச்சரியத்தை பன்மடங்காக்கியது. அது எதனுடைய உருவம் என்று முதலில் சரியாக தெரியவில்லை. கிட்டே நெருங்க நெருங்கத்தான் அது ஒரு காளை மாட்டின் உருவம் என்று தெரிந்தது. சிகப்பு வர்ணம் தீட்டப்பட்டிருந்தது. அது ஓர் உயிருள்ள காளை போலவே எந்த நேரத்திலும் நம் மீது பாய்ந்து விடுமோ என்று தோற்றத்தில் இருந்தது. அதன் முக லட்சணமும் உடல் திண்மையும் நீண்ட கூரிய கொம்புகளின் வளைவும் அது நின்று கொண்டிருந்த தோற்றமும் பார்க்க பார்க்க கொள்ளை அழகாக இருந்தது. அதன் கழுத்தில் அப்போதுதான் புதிதாக கொண்டு வந்து போடப்பட்டிருந்த மாலை ஒன்று அலங்கரித்து கொண்டிருந்தது. அப்போது காலை எட்டு மணி இருக்கும். இங்கு கோயிலும் இல்லை, குளமும் இல்லை. ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் இருப்பது போல் தெரிந்தது. வயல்களுக்கிடையில் இவ்வளவு அழகான ஒரு காளை உருவம் வைக்கப்பட்டிருப்பதன் காரணம் என்ன? அதன் அழகில் மயங்கி அதையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான். அதை பற்றி ஏதேனும் குறிப்பு இருக்கிறதா என்று பார்த்தான். அப்படி எதுவும் இருப்பதாகவும் தெரியவில்லை. தூரத்தில் ஒரு பெரியவர் தன்னுடைய நிலத்தில் களைகளை எடுத்து கொண்டிருந்தார். இவனை பார்த்ததும் தம் வேலையை நிறுத்திவிட்டு அருகில் வந்து, தம்பி, தாங்க யாருங்க, என்ன பார்க்குறீங்க என்று கனிவாக கேட்டார். ஐயா, என் பெயர் கோவிந்த். நான் சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறேன். இங்கு செஞ்சிக்கோட்டை பார்ப்பதற்காக வந்தேன். வழியில் இந்த அழகிய காளை என்னை மடக்கி போட்டு விட்டது. இது எதற்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? தம்பி, அது ஒரு பெரிய கதை. தங்களுக்கு நேரம் இருந்தால் சொல்கிறேன். ஐயா, நான் தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கிறேன். வாருங்கள், பேசலாம் என்று கூறி இருவரும் சென்று ஒரு மரத்தடியில் அமர்ந்தனர். நான் சொல்ல போகிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை தம்பி. அதோ தெரியுது பாருங்க, அந்த ஊர் தான் மனையனூர். அங்கே ரெண்டு பசையுள்ள குடும்பம் இருந்தாங்க. ஒன்று துரைசாமி கவுண்டர் குடும்பம், மற்றது தங்கசாமி கவுண்டர் குடும்பம். ரெண்டு குடும்பமே பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்களாக இருந்துட்டு வந்திருந்தாங்க. துரைசாமி கவுண்டருக்கு மருதாயின்னு ஒரு பொண்ணு, தங்கசாமி கவுண்டருக்கு மாடன்னு ஒரு பையன். மாடனுக்கு ரெண்டு மூணு வயசு சிறியவதான் மருதாயி. ஆதி நாள் தொட்டே மாடனுக்கும் மருதாயிக்கும் முடிச்சு போட்டு விடலாம்னு பெற்றோர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் ஏதோ ஒரு உறவு முறையில் மாடன் மருதாயிக்கு முறைக்காரனும் கூட.
துரைசாமி கவுண்டர் சொத்துக்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து விருத்தி பண்ணிக்கிட்டே இருந்தார். மேலும் மேலும் நிலம் மனைன்னு வாங்கி போட்டார். ஆனால் தங்கசாமி கவுண்டரோ கெட்ட சகவாசத்தோடு சேர்ந்து சூதாட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி இருந்த சொத்து பத்துக்களை எல்லாம் அழிச்சார். எல்லாம் கைவிட்டு போச்சு. கடைசியில் தான் செஞ்ச தவறை எண்ணி எண்ணி அந்த கவலையிலேயே உயிரை விட்டார். கடைசியாக அவர் தம் மனைவிக்கும் பிள்ளைக்கும் வச்சுட்டு போனது அவங்க இருந்த வீடும் அதை சுற்றி இருந்த கொஞ்சம் காலி மனையும் தான். ஆனால் வள்ளி நம்பிக்கை இழக்கலை. நல்லா இருந்த காலத்தையே நினச்சிக்கிட்டு இருக்காம நிலைமைக்கு தகுந்த மாதிரி என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு செஞ்சு தங்களுடைய பிழைப்பை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. தங்கசாமி கவுண்டர் இருக்கும்போதே ஒரு நல்ல மேற்கத்திய ஜாதி மாடு ஒன்று வாங்கி போட்டிருந்தார். அது மிகவும் நல்ல ரகமான மாடு. குறைஞ்ச தீவனத்துக்கே நிறைய பால் கொடுக்கக்கூடிய நல்ல ரகம். அதுவுமே இவங்க பிழைப்புக்கு கொஞ்சம் உதவி செஞ்சுது. அந்த பசு ஒரு சிவப்பு காளையை ஈன்றது. ஜாதி மாட்டு கண்ணுக்குட்டின்றதுனால அந்த சிவப்பும் மினுமினுக்கிற அந்த உடம்பும் லட்சணமான முகவட்டும் கூரிய வளைஞ்ச கொம்பும் பார்ப்பவங்கள மயக்கி போட்டது. அதற்கு செவலைன்னு பேர் வச்சாங்க. மாறன் வேலைக்கு போன நேரம் தவிர செவலையை கவனித்து கொள்வதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தான். அது தூரத்தை மலைக்காட்டுக்கு அழைச்சி சென்று வயிறு முட்டை மேய வச்சு கூட்டிகிட்டு வருவான். செவலையும் மாறங்கிட்ட ஒட்டிக்கிச்சு. அவனை பார்க்கலைன்னா தவிச்சு போயிடும். மாடனுக்கு பதினெட்டு வயசு ஆச்சு. செவலையும் ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே வளர்ந்துருந்தது. செவலை வளர வளர அதனுடைய முரட்டுத்தனமும் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் மாடன் குரலுக்கு இப்போ வெட்டி பாம்பு அடங்கிடும். மாடனை தவிர்த்து வேறு யாரும் அதுக்கிட்ட நெருங்கவே முடியாது. அந்த வருடம் மாட்டுப் பொங்கல் வந்துச்சு. மஞ்சு விரட்டு விளையாட்டில் செவலையை கலந்துக்க சொல்லி ஊர் மக்கள் அழைச்சாங்க. மாடனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். மாலை நாலு மணிக்கு பறந்து விரிஞ்ச குளத்து மேட்டில் கூட்டம் கூடிடுச்சு. மாடனும் செவலையை கூட்டிக்கிட்டு வந்து சேர்ந்தான். அந்த ஊர் நாட்டாமைக்காரர் ஒரு மஞ்சள் துணியில் பணத்தை முடித்து அதை மாடங்கிட்ட கொடுத்தாரு. மாடன் செவலையின் கழுத்தில் கட்டி விட்டான். யார் ஒருவங்க இந்த செவலையை பிடிச்சி நிறுத்தி அதன் கழுத்துலேருந்து இந்த துணியை அவுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த துணியும் பணமும் போய் சேரும்னு அறிவிக்கப்பட்டது. எத்தனையோ வாலிபர்கள் முயன்று பார்த்தாங்க. அவங்களால செவலைக்கிட்ட நெருங்கக்கூட முடியல. அவர்கள் உயிருக்கே உழைவித்து உண்டும் போல இருந்தது அதனுடைய முரட்டுத்தனமான தோற்றம். கடைசியில் சொந்தக்காரனான மாடனால் தான் செவலையை பிடிச்சி நிறுத்தி துணியை அவிக்க முடிஞ்சது. அவனிடம் இந்த பணத்தையும் துணியையும் கொடுத்து அனைவரும் பாராட்டினாங்க. வேடிக்கை பார்க்க வந்த கூட்டத்தில் மருதாயும் இருந்தா. அவள் எத்தனையோ முறை செவலையை பார்த்துருக்கா. ஆனால் யாராலையுமே அடக்க முடியாத முரட்டுக்கார செவலையை அன்னைக்கு தான் ஆச்சரியத்தோடு பார்த்தா. அதே மாதிரி மாடனோட சின்ன வயசில் நிறைய முறை விளையாடியிருக்கா.
ஆனால் வளர்ந்த பிறகு அவனோட அவ்வளோவா பழக்கம் இல்லை. தன்னந்தனியாக செவலையை அடக்கி சாகசம் புரிஞ்ச அந்த கூட்டத்தில் தான் அவனை அவளால் நல்லா பார்க்க முடிஞ்சுது. சின்ன வயசுலேருந்தே வேலை செஞ்சு பழகி அவனுடைய கட்டான உடலும் அழகிய முகவெட்டும் சிவந்த மேனியும் கம்பீரமான தோற்றமும் அவளை கிறங்கடிச்சிது. வருஷ வருஷம் மஞ்சு விரட்டு நடந்துக்கிட்டு தான் இருந்தது. பெரிய பெரிய அசகாய சூரர்களாக எங்கெங்கெல்லாமோ வந்து செவலையை நாங்கள் பிடிச்சிடுறோம் பாருங்கள் என்று மார் தட்டுனாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் மாடனுக்கே அந்த பரிசும் பணமும் போய் சேர்ந்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா மற்றவங்க யாராலையும் செவலையை நெருங்கக்கூட முடியல. மாடன் வள்ளி இருவருடைய கடின உழைப்பால் பணம் கணிசமாக சேர்ந்துச்சு. இருபத்தைந்து வயது அழகிய காளையாக மாறியிருந்தான் மாடன். அவனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி கண்குளிர பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா வள்ளி. சிறு வயது பேச்சுப்படி நம்ம துரைசாமி கவுண்டர் பொண்ணு மருதாயியை போய் பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு மாடங்கிட்ட சொன்னா வள்ளி. அம்மா, அதெல்லாம் சிறு வயது பேச்சுமா, இப்போ அவங்க எங்கே நம்ம எங்கே? இப்போ நம்ம இருக்கிற நிலமையில பெரிய இடத்து சம்பந்தத்துக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாதம்மா, போய் ஏன் அவமானப்படணும் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தான் மாடன். ஆனால் வள்ளி கேட்கவே இல்லை. அப்படிலாம் இருந்துடக்கூடாதுப்பா, நம்ம போய் முறைப்படி பொண்ணு கேட்போம், அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன பழி சொல்லுவாங்கன்னா, நாங்கள் என்ன செய்கிறது, நீங்கள் வந்து எங்ககிட்ட பொண்ணே கேட்கல அப்படின்னு நம்ம மேலே தான் பழி போடுவாங்க, எதுக்கு நம்ம போய் முறைப்படி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு கிளம்புனா. ஆதியில் பேச்சு இருந்தாலும் எனக்கு இப்போ சம்மதம் இல்லை, ஏன்னா மாடனுக்கு சொத்துன்னு ஒன்றும் இல்லை என்று வெளிப்படையாகவே துரைசாமி கவுண்டர் சொல்லி அனுப்பிட்டார். இருவரும் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்தாங்க. மாடனுக்கு அத்துடன் தன்னுடைய கல்யாணத்தை பற்றிய நினைப்பே அத்து போயிடுச்சு. வேற எங்கேயாவது பொண்ணு பார்க்கலாமா என்று அம்மா கேட்க அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டான். துரைசாமி கவுண்டரும் தன் பொண்ணுக்கு வேற எங்கேயோ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருந்தது.
இதற்கிடையில் மருதாயியும் மாடனும் வயக்காட்டில் சந்திக்கும்படியான ஒரு சந்தர்ப்பம் நிகழ்ந்தது. மருதாயி கம்மங்கொல்லைக்கு காவலாக பரண் மீது உட்கார்ந்து பறவைகளை கவன் வீசி அடிச்சுக்கிட்டு இருந்தா. அவ வீசி எறிஞ்ச கல் ஒன்று செவலைக்காளையை மேய்த்து கொண்டு அந்த பக்கமாக சென்ற மாடனை தாக்கியது. நல்ல வேளை பலமாக அடி ஒன்றும் படவில்லை. இதை பார்த்த மருதாயி பயந்து கொண்டே ஓடி வந்து, ஐயையோ, காயம் ஏதும் படலையே என்று கேட்டாள். இனிமே புதுசாக காயம்பட என்ன இருக்கு, ஏற்கனவே நாங்கள் காயப்பட்டுட்டோம். நீ காசுக்காரம்மாவ வழியில் போகிறோன்னு கல்லாலையும் அடிப்ப கம்பாலையும் அடிப்ப, இதை தாங்க நாங்கள் ஏழைங்க, நாங்கள் தயாராக இருக்கணும் என்று கூறி விரைப்பாக பேசினான். ஐயையோ, நான் வேண்டுமென்றே தாக்கவில்லை, ஏதோ குறி தவறி போய் உங்கள் மேலே பட்டுடுச்சு, காயம் ஏதும் ஆகலையே. மருதாயி, உனக்கு சொன்னால் புரியாது, என் இதயம் அப்போவே காயப்பட்டு போச்சு. என்ன இருந்தாலும் உங்கள் அப்பா எங்களை அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. சரி, உன்னிடம் பேசி இப்போது என்ன ஆகப் போகிறது என்று அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பித்தான். நான் கூட எங்கள் அப்பா இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. நீங்கள் போன அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் மாடனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லைன்னா என் உயிரை மாச்சிக்குவேன்னு எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பா என்ன செய்வாரான்னு பார்க்கலாம்.
அப்படின்னு சொன்னான். எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுவும் கதைக்காக போகிறதில்ல, ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை கவனிக்கலாம் என்று நகர ஆரம்பித்தான். நிறைய நேரங்களில் அவங்க ரெண்டு பேரும் சந்திக்க முடியாத வாய்ப்பு ஏற்படும். ஆனால் மாடன் இவங்க அப்பாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் இவகிட்ட பேசி இவன் மனசில் ஆசையை வளர்த்தக்கூடாது என்று சும்மா வெறுமனை புன்னகைத்து விட்டு நகர்ந்து விடுவான். அவன் விலகி செல்ல செல்ல அவள் மனம் அவனை நேசிக்க ஆரம்பித்தது.
ஒரு நாள் மருதாயி பரண் மேலே அமர்ந்து பறவைகளை விரட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ ஏதோ பரணை முட்டுற மாதிரி இருந்தது. குனிஞ்சு பார்த்தா பார்த்தா அங்கே அடியில் ஒரு சிறுத்தை நின்றுட்டு இருந்தது. பயத்தில் சிறுத்தை சிறுத்தை என்று குதிச்சு ஓட ஆரம்பித்தா. சிறுத்தையும் அவளை துரத்த ஆரம்பிச்சது.
எதேச்சையா செவலையோட வந்த மாடன் இதை பார்த்துட்டு, மருதாயி மருதாயி பயப்படாத, நான் இருக்கேன். ஒரு கம்போட சிறுத்தைக்கும் மருதாய்க்கும் நடுவில் பாய்ந்தான். செவலையும் தன் பின்னாடியே வர்றதை பார்த்துட்டு, செவலை செவலை நீ போ, நான் பார்த்துக்கிறேன்னு அதை பின்பக்கம் தள்ள பார்த்தான். ஆனால் அது அவன் பேச்சை கேட்காம சடேர்னு சிறுத்தை மேலே பாஞ்சுது. சிறுத்தை செவலையை கடித்து குதற மாறன் செவலையை காக்க ஓடினான். கூடியிருந்த கூட்டம் அவனை தடுத்து நிறுத்தியது. செவலை திடீரென சிறுத்தையை தன் கொம்பால் கிழித்து போட்டு கீழே தள்ளியது. சிறுத்தை ரத்தம் வழிய கீழே விழுந்து மடிந்தது. மாடன் செவலையை நோக்கி ஓட செவலை தன் எஜமான் மாடனையும் அவன் உயிர் தோழியையும் காப்பாற்றிவிட்டோம் என்ற சந்தோஷத்துடன் மாடனை பார்த்து கொண்டே உயிர் மடிந்தது. கதறி கதறி அழுத மாடனை யாராலும் சமாதானப்படுத்த முடியவில்லை. மருதாயியும் சுற்றி இருந்த கூட்டத்தினரும் செவலைக்காக கண்ணீர் வடித்தனர். செய்தி கேட்டு ஓடி வந்த துரைசாமி கவுண்டர் மருதாயியையும் மாடனையும் சமாதானப்படுத்தினார். தன் அன்பு மகள் உயிரை காப்பாற்றிய மாடனை ஆறத் தழுவிக் கொண்டார். துரைசாமி கவுண்டர் சிறுத்தையை அடக்குவதற்கு ஏற்பாடு செய்தார். செவலையை சகல மரியாதைகளுடன் மாடனின் வீட்டில் சுற்றியிருந்த காலிமனையில் அடக்கம் செய்தனர். கதறி கதறி அழுத மாடனை கண்டு கூட்டமே கதறி அழுதது. இரண்டு நாட்கள் கழித்து துரைசாமி கவுண்டர் மாடனின் வீட்டிற்கு வந்து, மாப்பிள்ளை, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அன்னைக்கு பணம் தான் பெருசுன்னு நினச்சேன். இன்னைக்கு தான் புரியுது சுற்றி இருக்கிற சொந்தம்தான் பெருசுன்னு. என் மகளை உங்களுக்கு மனசார கல்யாணம் பண்ணி கொடுக்க விரும்புகிறேன், ஏற்றுப்பீங்களான்னு கேட்டார். மாமா, என் செவலை போன அப்புறம் எனக்கு எதுவுமே வேணும்னு தோணலை. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு உங்கள் விருப்பப்படி ஒரு நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. எனக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு கூறினான். மருதாயி, மாமா, நான் உங்களுக்கு என்ன தீங்கு செஞ்சேன்? என்னை ஏன் வேணான்னு சொல்கிறீங்க? என்னை வேணான்னு சொன்னீங்கன்னா செவலையை போல் நானும் இந்த இடத்துல என் உயிரை மடிச்சுக்குவேன். அப்படியெல்லாம் பேசாத மருதாயி, நீ வாழ வேண்டிய பொண்ணு. நீ அப்பா பேச்சை கேட்டுக்கு நட, அதுதான் உனக்கு நல்லது என்று கூறி அவளை அனுப்பி வைத்தான். பித்து பிடித்தது போல் இருக்கும் மாடனையும் அவன் மேல் பித்தாக இருக்கும் தன் மகளையும் காண காண துரைசாமி கவுண்டருக்கு மனம் வலித்தது. ஏதோ ஒரு குற்ற உணர்வு அவரை வாட்டியது. அவர் தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தார். உலகிலேயே கை தேர்ந்த சிற்பி ஒருவரை அழைத்து வந்து செவலையின் புகைப்படத்தை காட்டி, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, இதை போல ஒரு அழகிய சிலையை பிரம்மாண்டமாக நீங்கள் வடித்து தர வேண்டும் என்று அந்த சிற்பியை கேட்டுக்கொண்டார். தன் மகளை காப்பாற்றிய மாடனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. எல்லாம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டார். எதிர்பார்த்ததுக்கும் மேலாகவே சிலை பிரமாதமாக அமைந்து விட்டது. இதை தன்னுடைய நிலத்தில் செவலை விழுந்து இறந்த இடத்திலேயே பிரதிஷ்டை செய்தார். எல்லா ஏற்பாடுகளும் ரகசியமாகவே நடந்தது. இப்பொழுது சிலை திறப்பு விழாதான் பாக்கி.
பொதுமக்கள் அனைவரையும் தன் தோட்டத்திற்கு வரவழைக்க ஏற்பாடு செய்தார். மாடன் வீட்டிற்கு நேரில் சென்று அவனையும் அவன் அம்மா வள்ளியையும் காரணம் ஏதும் கூறாமல் வலுக்கட்டாயமாக தன்னுடைய தோட்டத்திற்கு அழைத்து வந்தார். சுற்றியிருந்த கூட்டத்தை பார்த்து இருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஒருவேளை மருதாயியின் திருமண விழாவாக இருக்குமோ என்று நினைத்தார்கள். ஒரு பொத்தானை மாடன் கையில் கொடுத்து அழுத்தச் சொன்னார். திரை விலகியது. மாடனுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் எதிரே அவன் செவலை உயிருடன் நின்று கொண்டிருந்தது. அவன் கண்களை அவனாலே நம்ப முடியவில்லை. செவலையை ஆறத் தழுவிக்கொண்டான். கண்களில் கண்ணீர் வழிய, மாமா, என் செவலையை எனக்கே திருப்பி கொடுத்த உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? கைமாறெல்லாம் எதுவும் தேவையில்லை மாப்பிள்ளை. நீங்கள் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். மாடன் மருதாயியை பார்க்க மருதாயி கண்ணில் கண்ணீருடன் மாடனை நோக்கி ஓடி வந்தாள். அன்றே அந்த இடத்திலேயே மக்களின் கரகோஷத்துடன் செவலையின் முன் அவர்கள் திருமணம் இனிதாக நடந்தேறியது. கதையை சொன்னவர் கண்களிலும் கண்ணீர், கதையை கேட்டவன் கண்களிலும் கண்ணீர். அந்த நேரத்தில் சாப்பாட்டுடன் வந்த ஒரு பெண்மணியை பார்த்து, வா மருதாயி என்றார் பெரியவர்.
கோவிந்த், ஐயா மருதாயியா என்று சந்தேகத்துடன் கேட்டான். ஆமாப்பா, கதையில் வரும் மாடனும் மருதாயியும் நாங்கள்தான். இதுதான் எங்கள் அன்பு செவலை. இது எங்கள் பேத்தி. வாருங்கள் அனைவரும் சாப்பிடலாம் என்று புன்னகைத்தார்.